Welcome to பைந்தமிழ் பாவை. காலையில் எங்கிருந்தோ மக்கள்திலகம்எம்ஜிஆர் அவர்களின் படங்களிலிருந்து பாடல்கள் காற்றில் மிதந்து வந்தன. மனம் அப்படியே புத்துணர்ச்சியில் குளித்து கும்மாளமிட்டது. அவரது பாடல்களை விரும்பாதார் யார்? அவரை மக்கள் திலகம் என மக்கள் அழைக்க காரணம் என்ன? அவரது படங்கள், பாடல்கள் அனைத்திலும் நேர்மறை எண்ணங்களே நிறைந்திருக்கும். பாடல் வரிகளில் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். பாடல் வரிகளில் சமரசம் செய்து கொள்ளவே மாட்டார். அவரது பாடல்கள் தனித்தன்மையுடன் விளங்க அதுவே காரணம். குழந்தைகளுக்கான அறிவுரை பாடல்கள் அவரது படங்களில் நிறைய இருக்கும். உதாரணம், நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை வளரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. எவ்வளவு அருமையான பாடல்கள். அவரது படத்தின் தலைப்பும் அப்படியே. நல்லவன் வாழ்வான், தாய் சொல்லை தட்டாதே, தர்மம் தலைகாக்கும் போன்ற தலைப்புகள் மக்களுக்கு ஒரு உத்வேகத்தை அளித்தன. படம் பார்க்க வரும் சாமானியனை தனது பாடல், சண்டை காட்சிகளாலும் வசனங்களாலும் உற்சாகப்படுத்தியவர் மக்கள் திலகம். தனது கவலையை மறக்க திரையரங்குக்கு வரும் ரசிகனை வாழ்வில் நம்பிக்கை கொள்ள வைத்தன அவரது படங்கள். சிந்திக்க வைத்தன பாடல் வரிகள். சிந்திக்க வைத்தன பாடல் வரிகள். பட்டுக்கோட்டையாரின் தூங்காதே தம்பி தூங்காதே, கண்ணதாசனின் அச்சம் என்பது மடமையடா, வாலியின் கண் போன போக்கிலே கால் போகலாமா போன்ற பாடல்கள் காலத்தை வென்ற கானங்கள் அல்லவா? வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்னும் கண்ணதாசனின் வரிகள் மக்கள் திலகத்தை தவிர வேறு யாருக்கு பொருந்தும்? கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் அந்த கொடைவள்ளலின் புகழ் மக்களிடையே மங்காமல் ஒளிர்கின்றதே இன்றும் என்றும். இன்று மக்கள் திலகத்தின் நினைவு நாள். அவரது நினைவாகவே இந்த பதிவு. தமிழ் மகள் லலிதா.